வணக்கம். மாலை வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 4 மணி ஆகுது. தற்போது வங்கக்கடலில் நேற்றைய தினம் உருவாகிய Fengal புயலானது தற்போது கரை கடந்து முழுவதுமாக புதுச்சேரி அருகே, அதே மதுராந்தகம், புதுச்சேரி, அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் சுழன்று வருகிறது. திண்டிவனத்துக்கு அருகே இந்த புயலானது வரும் மணி நேரங்களில் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மேற்கு நோக்கி நகரக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது நகரும் வேகமானது மிகவும் குறைந்து வருவதனால் மழையின் தீவிரமானது ஒரு இடத்தில் தொடர்ந்து கொட்டிக்கொண்டே இருக்கிறது. இன்றைய தினமே பார்த்தீங்கன்னா கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் ஒரு அதிக கனமழை பெய்து வருகிறது. நேற்று தினமே 40-50 சென்டிமீட்டர் பெய்தாலும் தற்போதும் மழையின் தாக்கமானது அதிகமாக இருக்கிறது. இந்த மழையானது வரும் மணி நேரங்கள் தொடர்ந்து ஒரு 4-5 மணி நேரம் ஒரு இடத்தில் நகரும் பொழுது அந்த இடத்திலே கொட்டிக்கொண்டே இருக்கும் போல் தெரிகிறது. இது முழுவதுமாக கரை கடந்தாலும் நகரும் வேகமானது மிகவும் குறைந்துள்ளதால் மழையானதான் அதிகமாக இருக்கிறது. தற்போது திருவண்ணாமலை, வேலூர் போன்ற மாவட்டங்களில் மழை பெய்து கொண்டிருந்தாலும் வரும் மணி நேரங்கள் இரவு, நாளை சேலம், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள் ஒரு அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு தெரிகிறது. குறைந்தது மிக கனமழை அளவுக்கு மழை இருக்கிறது. நாளை தினம் அநேக மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், திண்டுக்கல், தேனி போன்ற மாவட்டங்களில் ஒரு மிக கனமழையும், மற்ற மேற்கு உள் மாவட்டங்கள் அதாவது சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கரூர், திருச்சி, நாமக்கல் போன்ற உள் மாவட்டங்களில் ஒரு கனமழையும், மதுரை போன்ற மாவட்டங்களிலும் ஒரு கனமழையும் பெய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது மழையானது அதாவது ஒரு இடத்தில் பெய்தால் பல்வேறு இடங்களில் தற்போது சாரல் தூறல் மிதமான மழை பெய்து கொண்டிருந்தாலும் இது நகர நகரதான் உள் மாவட்டங்களில் மழையின் தீவிரமாக அதிகரிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது புயலாகவே இருப்பதனால் வலுவிழந்த பிறகுதான் அதன் பரந்த வெளிச்சுற்றானது அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழையை கொடுக்கும். உள் மாவட்டங்களுக்கு பார்க்கலாம். அதாவது இரவு நள்ளிரவு நேரங்களில் மேற்கு மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள், கர்நாடக கரையோர மாவட்டங்களில் மழையின் தாக்கமானது அதிகமாக இருக்கும். காற்று அந்த அளவுக்கு இருக்காது, மழையின் தாக்கம் தான் அதிகமாக இருக்கும்.
நாளை தினமும் நாளை மறுதினம் 2 நாட்களுமே ஒரு கனமழை இருக்கிறது. இனி வரும் மணி நேரங்கள் உள் மாவட்டங்களில் தான் மழை அதிகமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் மிதமான மழை தொடரும். புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்களில் இது நகர்ந்தவுடனே ஒரு கனமழை, மிதமான மழை தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து மழை எச்சம் இருக்க தேவையில்லை. வரும் மணி நேரங்கள் உள் மாவட்டத்திற்கு தான் மழைக்கான நேரமாக அமையும். எனவே உள் மாவட்ட மக்கள் அனைவரும் நல்ல மழை பெற வேண்டுகிறோம்.